நான் சொல்றேன், நான் இங்கதான் இருப்பேன், ஆகாஷ் ஹோட்டல்ல தான் இருப்பேன். ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு இப்ப போய் ஒரு 5 மணி தான் நித்திர விடுங்க சார், நித்திரையே இல்லை. நாளைக்கு விடிய 8 மணில இருந்து அங்கதான் இருப்பேன். வாங்க. முடிஞ்சா.
50,000 பெறுமதியான 2 ஆட்பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் குழப்பத்தை ஏற்படுத்தினார் என்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த வைத்தியர் ராமநாதன் அர்ஜூனா இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கடுமையான நிபந்தனைகளின் அடிப்படையில் 50,000 ரூபாய் பெறுமதியான 2 ஆட்பிணையில் அவர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். வழக்கு மீண்டும் இம்மாதம் 21ஆம் தேதி அழைப்பதற்கு தவணையிடப்பட்டுள்ளது.
இந்த கௌரவ நீதிவான் அவர்களினால் ரூபாய் 50,000 பெறுமதியான 2 ஆட்பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடுமையான நிபந்தனையில் ஒருவர் அவருடைய இரத்த உறுத்தாக இருக்க வேண்டும் என வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வைத்தியருடைய நிபந்தனையின் அடிப்படையில் வைத்தியர் பிணையில் விடப்பட்டுள்ளார்.
நீதிமன்ற விடயங்கள் தொடர்பில் சமூக வலைத்தளங்களில் தேவையற்ற கருத்துக்களை வெளியிட்டு சிக்கல் நிலைமையினை ஏற்படுத்த வேண்டாம் என்றும் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு நீதவானால் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்களை வைத்தியர் அர்ஜூனா சார்பில் முன்னிலையான சிரேஷ்ட சட்டத்தரணி ஆண்டன் புனிதநாயகம் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். அண்மையில் மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற சென்ற இளந்தாயொருவர் வைத்தியசாலையின் கவனக்குறைவு காரணமாக உயிரிழந்ததாக குறிப்பிடும் விடயத்தில் உயிரிழந்த பெண்ணுக்கு சார்பாக மன்னார் பொது வைத்தியசாலைக்கு சென்று கேள்வி கேட்ட வைத்தியர் அர்ஜூனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்தியதான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பிலான வழக்கு நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தபோது வைத்தியர் அர்ஜுனாவுக்கான பிணை மறுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இன்று மன்னார் நீதிமன்றத்துக்கு வெளியே வைத்தியர் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கூடி நின்றுள்ளனர். பிணையில் வெளியே வரும் வைத்தியர் அர்ஜுனாவை வரவேற்பது அவர்களில் அதிகமானோரின் எண்ணமாக இருந்துள்ளது. ஆனாலும் அவர் நீதிமன்ற அறிவுறுத்தலின் பிரகாரம் மக்களை சந்திக்காது தனிப்பட்ட வாகனத்தில் அவ்விடத்தை விட்டு அகன்றுள்ளார். அதே சமயம் அண்மையில் மன்னாரில் உயிரிழந்த இளந்தாயின் 45 நாட்களேயான குழந்தையும் நீதிமன்றத்துக்கு முன்பாக அவரது பேர்த்தியினால் அழைத்து வரப்பட்டிருந்தமை பலரையும் கண்கலங்க வைத்துள்ளது.